அந்த கற்பனை வந்து இப்போ புக்காக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
இந்த கதையை எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு குழந்தை மட்டும் ஒரே ஒரு நிமிடம் அந்த கதையை பத்தி சொல்லுவாங்க.
இ கல்யாண சுந்தரம், கரிக்கையூர் அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளியில் அஹ், பொறுப்பு தலைமையாசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். இங்கு எமது மாணவர்கள் உருவாக்கிய என் கதை என்ற நூல், அவர்களுடைய படைப்புகள் புத்தகமாக்கப்பட்டு இன்று இந்த புத்தக திருவிழாவில் வழங்கப்பட்டது. இதில் எங்களுடைய பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்களுடைய சொந்த கற்பனையில் தன்னுடைய படைப்புகளை இதில் வெளிப்படுத்தியுள்ளனர். எங்களுடைய பள்ளியானது அஹ், கோத்தகிரி வட்டத்தில் இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கு அஹ், அதாவது அஹ், நகர்ப்புற அஹ், மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நவீன தொழில்நுட்ப வசதிகள் எல்லாம் இன்னும் அங்கு இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அஹ், முழுக்க முழுக்க பழங்குடியினர் மாணவராகவே இருந்து தன்னுடைய இயற்கையோடு இணைந்த அறிவை பயன்படுத்தியும் தன் கற்ற கல்வியை அடிப்படையாக வைத்தும் மிகச்சிறந்த முறையில் தன்னுடைய படைப்பாற்றலை வெளிப்படுத்தியுள்ளனர். இதை இந்த புத்தக திருவிழாவின் மூலம் வெளிக்கொணர உதவி செய்த நம்முடைய நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அம்மா அவர்களுக்கும், அதற்கு உறுதுணையாக செயல்பட்ட நம்முடைய ஆஹ், முத்துலட்சுமி மேடம் அவர்களுக்கும், நம்முடைய கல்வி ஆஹ், பிரமோத் சார் அவர்களுக்கும், அப்புறம் பிறகு சிஓ சார் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளி, கரிக்கையூர். கற்பனை கதையை வச்சு நான் மட்டும் இல்லை, என் என் படிக்கிற எல்லாரோட கதையும் புக்கில் வந்திருக்கு. எல்லாரோட முயற்சியும் வெளியே கொண்டு போகணுன்னு எனக்கு ஆசை இருக்குது. மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி.
மாதேஸ்வர், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். கர்க்யூர். நான் வரைந்த ஓவியம் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா.
என் பேர் முருகன், பத்தாம் வகுப்பு படிக்கிறேன், கரிக்கூர் ஸ்கூலில். நான் எழுதியிருக்க கவிதை எமது எமது கதை என்ற புத்தகத்தில் முதல் முறையாக வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எனக்கு வழிகாட்டியாக இருக்குது. மீண்டும் நான் திரும்ப திரும்ப கதை எழுதுகிறேன். நான் மட்டும் இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே எழுத சொல்வேன். தமிழக அவர்களுக்கும் அதிதிராவிட பழங்குடியினர் அவர்களுக்கும் கலெக்டர் அவர்களுக்கும் ஆட்சியர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.